சூப்பர். ஏன்னா ஆல்ரெடி வீடு இவங்க வந்து வேற இடத்துல வாங்கி அது திருப்தி இல்லாமல் அதை நம்மக்கிட்டே ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு, ஸோ அந்த அமௌண்ட்டை இதில் நம்ம டேலி பண்ணி பேலன்ஸ் அமௌண்ட் மட்டும் வாங்கிட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். இவங்க land mart ப்ராப்பர்ட்டிஸோட எஸ்எஸ் கார்டனில் இன்னைக்கு நாராயணன் சார் அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். கீ ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. ஸோ வீடு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி நிறைய வீடு நான் பார்த்துருப்பேன், கஸ்டமர் ரிவ்யூஸும் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்லுவேன். பட் இந்த வீடு பார்க்கும்போது டோட்டலி எஸ்எஸ் கார்டன்லேயே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு ஒன் பிஹெச்கேலேயே லக்ஸரி இண்டிபெண்ட் வில்லாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நாராயணன் சார் கிட்டே கேட்டுக்கலாம், இது அவங்களோட பிளானா, இந்த பிளான் எப்படி அப்படிங்கிற மாதிரி. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். ஆ நல்லா இருக்கேன் மேடம்.
எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது?
ஆ ஹாப்பியாக இருக்குது மேடம்.
Okay, super. இங்கே பார்க்கும்போது நம்ம நிறைய வீடு நம்ம சைட்டுக்குள்ளே வந்துட்டு ஒவ்வொரு இன்டர்வியூஸும் கொடுப்பாங்க கஸ்டமர்ஸ். உங்கள் வீடு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இந்த வீட்டோட பிளான் வந்து யார் உங்களோட தான் முழுக்க முழுக்க?
இல்லை, இவங்க தான் ஓப்பன் கிச்சன் வேணும் மெயினு.
ஓகே
ஓப்பன் கிச்சனு பெயிண்டிங்லாம் வந்து ஒன் சைடு, ஏன்னா நாங்கள் சிட்டியில் அது மாதிரி தான் அடிச்சிருக்கிறோம்.
okay sir,
one side மட்டும் வேறு கலர், அது மாதிரி அதே இதில் அடித்தோம். அதனால் நல்லா இதுவாக இப்போ வந்து இப்போ ஊர்லேருந்து வந்து பார்த்தவங்க கூட நல்லா இருக்குது அப்படின்னாங்க.
ஓகே. எல்லாரும் வந்து பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க இல்லைங்களா?
எல்லாருமே இப்போ நல்லா இருக்குது.
முழுசாக திருப்தி. ஏன்னா வீடுல வந்துட்டு ஒரு ஒரு திருப்தி வேணுங்க. கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி நம்ம இங்கே இருக்க போகிறோம், நம்மளோட சொத்து அப்படிங்கும்போது அந்த திருப்தி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் உங்களோட ஸ்டோரி பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி வேற இடத்துல வீடு வாங்கிட்டு அந்த வீடை நம்ம நான் நமக்கே வந்து சேல் பண்ணிட்டு வாங்கினீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது எந்த மாதிரி பண்ணீங்க சார்?
இல்லை, அது நாங்கள் நல்ல இடம், நல்ல இடம் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகேங்க.
க பில்டர் தான் நம்மளை கொஞ்சம் இது பண்ணிட்டாரு.
ஓகே ஓகே,
இந்த பில்டிங் கொஞ்சம் மேலே கட்டி பில்லர் போட்டு தளம் போடுற வரையும் நல்லா தான் பண்ணார்.
சரிங்க.
உள்ளே கட்டும்போது ரொம்ப இது பண்ணிட்டாரு, நம்ம திருப்தி இல்லை.
ஓகே ஓகே
சரி, அப்புறம் தான் வந்து லேண்ட்மார்க் இது பார்த்தோம்.
ஓகே.
அப்போ சார்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது ஓகேன்னாரு.
ம் ம்
அப்புறம் வந்து பார்த்துட்டு யூடியூப்லாம் பார்த்து இவங்க தான் சொன்னாங்க.
நாங்கள் யூடியூப்ல தான் பார்த்தோம். நான் தான் சொன்னது
ஓகே.
ஏன்னா எனக்கு திருப்தி இல்லை, ஏன்னா ஏற்கனவே ஒன்று அடிபட்டோம், கோயம்புத்தூர்னா அப்படி
நான் தான்.
<laughs> ஓ
தான் போல இருக்குது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
இவர் விட்டுட்டாரு. அப்புறம் நான் தான் சொன்னேன், இது
ம்
சரி, கம்பல் பண்ணி இது பாருங்கன்னாங்க, பார்த்தோம்.
பாருப்பா.
சரி வந்து சார்கிட்ட கேட்டோம், சார் ஓகேன்னாரு. சரி பார்த்து இந்த லெவலில் வந்துடுச்சு, திருப்தியாக இருக்குது.
ஓகே. ஓ Okay sir. என்ன
இது நல்லா பண்ணியிருக்காங்க எந்த வகையிலும் குறை சொல்ல
வேலையை பொறுத்தவரை ஒன்றும் குறை சொல்ல முடியாது.
ஓகே. ஏன்னா எப்போவுமே இதுதாங்க வீடு பொறுத்த வரைக்கும் என்னென்னா, சார் சொன்ன மாதிரி ஃபுல்லாக இவங்க பார்த்துருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கும்போது கூட பில்டர்ஸ் சொதப்பிட்டாங்க, யாரோ ஒருத்தர் எங்கேயோ பண்ண தப்பு, ஒட்டுமொத்த பில்டர்ஸ் மேலேயுமே நம்பிக்கை இல்லாமல் பண்ணிடுது இல்லையா?
கோயம்புத்தூர் பயம் வந்துச்சு ஃபஸ்ட்டு.
ஏன்னா இவங்க ரிலேஷன்லாம் இருக்காங்க இங்கே கோயம்புத்தூர்.
ஆ ஓகே.
கோயம்புத்தூர்.
ஐயையோ வேணாம், அங்கே ஏமாற்றுவாங்க, எல்லாம் விலை ஜாஸ்தி அப்படின்னாங்க.
ஐயோ. ஓகே
சரி நம்ம போய் பார்க்கலாம். வந்து பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருந்தது எல்லாமே.
ஓகே சார்.
சரி வந்து பண்ணி ரெடி பண்ணி வந்துட்டோம்.
உங்களோட சொந்த ஊரெல்லாம் சார்?
நாங்கள் கேரளா தான்.
சொந்த ஊர் கேரளா.
Okay okay okay
ஆமாம், நாங்கள் படித்தது வளர்ந்தது எல்லாம் தமிழ்நாடு தான்.
சென்னை ஆனால்.
ஓகே
சென்னையில் ஒர்க் பண்ணி நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன். இவர் அங்கே வேலை செய்கிறாரு.
okay sir. ஓகே.
சரி இங்கே கிளைமேட்டுக்காக தான் வந்து இங்கே வந்து பார்த்தோம்.
Super super sir.
சரி ரிட்டையர்ட் ஆகிட்டனால சரி கிளைமேட், ஏன்னா ஊர் பக்கத்தில் கேரளானா உனக்கு மேரேஜுக்கு பொண்ணு பார்க்குறோம்,
இவர் ரிட்டையர் ஆயாச்சு.
ஓகே
பக்கத்தில் ஈஸியாக பார்க்கலாமேன்றதில் ready.
Okay sir, super. ஏன்னா ஆல்ரெடி வீடு இவங்க வந்து வேறு இடத்துல வாங்கி அது திருப்தி இல்லாமல் அதை நம்மக்கிட்டே ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு, ஸோ அந்த அமௌண்ட்டை இதில் நம்ம டேலி பண்ணி பேலன்ஸ் அமௌண்ட் மட்டும் வாங்கிட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். இவங்க வீடு பொறுத்த வரைக்கும் நல்லா மேற்கு பார்த்த சைட்டுங்க, வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு, ஆ சைட் மேற்கு பார்த்த மாதிரி சைட்டு, வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக இந்த வீடு பார்க்கும்போது நல்ல ட்ரெண்டியான டிசைனாக இருக்கும். வெளியிலேருந்து பார்க்கும்போது அந்த டீக் வுட் டோரு, அதில் வந்து கிருஷ்ணன் ராதையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லான டிசைன் ஒர்க். அது மாதிரி பெயிண்டிங் ஒர்க்கும் இவங்க டிஃப்ரெண்ட்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா சைட்லேயுமே வந்து காமனாக ஒரு ஒரு மைல்டான சாண்டில் கலர், ஒன் சைடு மட்டும் வந்துட்டு எல்லோ கலர். இது அதை விட பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு லக்ஸுரி வில்லா டைப்பில் ஒரு ட்ரெண்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓப்பன் கிச்சன் கான்செப்ட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாகவும் இருக்குது. பட்ஜெட் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த வீடு உங்களுக்கு மனசார எப்படி வந்து தோணுச்சு? ஏன்னா இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் இல்லையா இந்த வீடு?
இல்லை, திருப்தி தான், ஒன்றும் குறை சொல்கிற மாதிரி இல்லை.
Okay sir, budget wise okay. அவங்க கேட்ட மாதிரியே திருப்தியாக வீடும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்தாச்சு. அண்ட் இதே மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. லேண்ட்மார்க் பொறுத்த வரைக்கும் நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் எப்போவுமே பண்ணி கொடுப்போம். ஸோ அஸ் அ கஸ்டமராக நீங்கள் லேண்ட்மார்க் ப்ராப்பர்ட்டிஸோட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயம், அஸ் அ கஸ்டமராக இனி வர்ற கஸ்டமருக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம்?
இல்லை, ஒர்க்கை பொறுத்த ஒர்க்கு நல்லா இருக்குது, இடமும் நல்லா இருக்குது. இப்போ இன்னொரு இடம் ஒன்று போட்டிருக்காங்க. இன்றைக்கி கூட இன்ஜினியர்கிட்ட கேட்டேன், இந்த ஃபோட்டோலாம் அனுப்பிச்சிக்கிறாரு பையனுக்கு வாங்கலான்ட்டு.
ஓகே
சரி பார்க்கலாம்.
ஓகே சார், கண்டிப்பாக சார் பார்க்குறோம். ஏன்னா இந்த சைட் ஆல்மோஸ்ட் முடிஞ்சதுங்க. இனி ஒரு நாலஞ்சு சைட் தான் வந்துட்டு பேலன்ஸ் இருக்கும். நம்மளோட ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் எந்த கஸ்டமர்ஸ் கிட்டேயுமே வந்து பேட் ரிவ்யூஸ், ஏன்னா சார் வந்து ஆல்ரெடி அனுபவப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால அவருக்கும் சொல்லிடுறேன் உங்களுக்கும் சொல்லிடுறேன், பேட் ரிவ்யூஸ் அப்படிங்கிறது லேண்ட்மார்க் பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே இருக்காதுங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த எஸ்எஸ் கார்டன்லேயே வீடு கட்டணும் அப்படின்னாலும் சரி, நம்மளோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்டும் இப்போ வந்து பரபரப்பாக சைட் புக்கிங் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். புகழூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே மேபி உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் இல்லை வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருந்தால் கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கொடுத்துருக்கோம், அதுக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் எங்களுக்காக நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. புது வீடு புது இடம், இதே மாதிரி எப்பவும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறது எங்களோட wishes. Thank you thank you.
Thanks.